நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு அனைத்து ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டு அதற்கான தகவல்களை பெற்றுக்கொண்டு உங்களை இப்பொழுது தேர்வு நடத்தினால் கூட மதிப்பெண்ணை பெற்று பணிக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக பயிற்சி மேற்கொண்டு இருக்கீங்க. அந்த ஆசிரியர்களுக்கும் சரி, அடுத்து இந்த தேர்வை குறித்த தகவல்கள் வந்து எதிர்பார்த்து இந்த தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எதை ப்ரிப்பரேஷன் பண்ணணும் சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்குமான தகவலாக இந்த வீடியோவானது நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுல குறிப்பாக TRB தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், தமிழுக்கு பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாம மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்களும் உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் எவ்வாறு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு பொதுவாக இருக்கக்கூடிய சைக்காலஜியாக இருக்கட்டும், சைக்காலஜில கிட்டத்தட்ட உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் முப்பது வினாக்கள், அதே மாதிரி ஜிகேல இருக்கக்கூடிய பத்து வினாக்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பெண் ஐம்பது மதிப்பெண், ஐம்பது மதிப்பெண், கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை முப்பது கொஸ்டின். ஸோ இதை ஃபுல்லாமே எப்படி நீங்க முழு மதிப்பெண்ணாக பெற வேண்டும் என்பது நம்ம வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். சைக்காலஜிக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஸோ ரெண்டுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சைக்காலஜிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிகேக்கான ஸ்டடி மெட்டீரியல், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும். ஸோ அதே போல நான்காயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் வைஸா கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல தமிழ் பாடப்பிரிவு எடுத்துக்கிற பொழுது உங்களை இரண்டு வழிமுறைகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். ஸோ முதல் வழிமுறை என்பது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இந்த PGTRB exam தமிழுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன், இந்த தமிழ் வந்து எனக்கு மிகவும் முக்கியமான என்னுடைய பாடம், இதுல நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன் பிஜிடிஆர்பிக்குன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய முப்பத்தி இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள். இந்த இருபத்தி மூன்று புத்தகங்கள் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்குதா? ஸோ கையில் இருந்தாதான் நம்ம இந்த PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றோம், பண்ணுவதற்கான ஒரு தகுதி இருக்குங்கிறத நம்ம நினைச்சிரோம், அந்த எலிஜிபிலிட்டியோட நம்ம இருக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூன்று புத்தகங்கள் நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இருபத்தி மூன்று புத்தகங்கள் உங்களுடைய முழு மதிப்பெண் பெறுவதற்கு சரிங்களா? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர்ல இருந்து நூத்தி பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அந்த நூத்தி பத்து கொஸ்டினை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஹண்ட்ரட் பிளஸ்ங்கிற கான்செப்டுக்குள்ள போக ஹண்ட்ரடாச்சும் நம்ம எடுக்கக்கூடிய அளவிற்கு நம்மளை தயார் செய்து கொள்வதற்கான புத்தகம் என்ன? முதல்ல இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று புத்தகம் இந்த PGTRB எக்ஸாம்னா என்ன, இதற்கு என்னென்ன படிக்கணும், இதனுடைய அடிப்படை சாராம்சம் என்ன, ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டென்ட். அடுத்த இருபத்தி மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு சிலபஸ் வைஸா நீங்க படிக்க வேண்டிய பாடம். ஸோ இதை மெயினா நீங்க என்ன தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மற்ற பாடப்பிரிவு என்னதாக இருந்தாலும் சரி, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு இது கம்பல்சரி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கூல் புக்ஸ்ல தான் உங்களுக்கு அடிப்படையான தகவல்கள் உங்களுக்கு இருக்கும். அதை படிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இம்பார்ட்டன்ட் புக்ஸை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். தமிழாக இருக்கட்டும், ஸோ அடுத்து ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியராக இருக்கட்டும், ஜாகிரபியா இருக்கட்டும், economics, commerce, science department, so எல்லாமே பேசிக் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நம்ம ஏன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்து தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். அப்போ அந்த புத்தகங்கள் நம்ம கையில இருந்து அந்த தகவல்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அப்ப பேசிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய மூல புத்தகம் என்ன? ஸோ இந்த மூல புத்தகங்கள் ஒவ்வொரு யூனிட் வைஸா நான் என்ன செஞ்சிருக்கேன், இங்க கொடுத்துருக்கேன். PGTRB எக்ஸாம் யூனிட் ஒன்னுக்கு இருக்க வேண்டிய புத்தகம் என்ன? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம கையில இருக்கணும். அதே மாதிரி யூனிட் டூக்கு என்னென்ன புத்தகம், யூனிட் த்ரீக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன புத்தகம், யூனிட் ஃபோர், யூனிட் ஃபைவ். அடுத்து வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகம் ரெண்டு புத்தகம் இங்க உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் நான் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு புக்கும் நம்ம கையில இருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா unit seven, eight, nine, ten. So டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், இருபத்தி மூன்று புத்தகங்களினுடைய லிஸ்ட் ஆனது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று புத்தகங்கள்ங்கிறது இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களை தவிர்த்து விட்டு இந்த இருபத்தி மூன்று புத்தகத்தை என்னால ப்ரிப்பரேஷன் பண்ணி அதுல இருக்கக்கூடிய கின்ஸை எடுத்து நான் படிப்பது சிரமம் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு யூனிட் ஒன்னுல இருந்து பதினொன்று வரைக்கும் one line question and answer கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வால்யூம் ஒன்பது தொகுதிகளை உள்ளடக்கிய புத்தகங்களானது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டிஆர்பியினுடைய தரத்தில், சரிங்களா, ஆறாயிரம் வினா விடைகள் யூனிட் வைஸா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து என்ன செய்யறோம் லெவன்த் யூனிட் வரைக்கும், சரிங்களா, யூனிட் வைஸா உங்களுக்கு ஆறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம தயார் பண்ணதை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்ப இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் நீங்க தேவைங்கிற பட்சத்துல வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து எடுத்தால் ஒன்லைன் போதும், அதோட இந்த திருப்புதலுக்கான ஆறாயிரம் கொஸ்டின் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம இருபத்தி ஐந்தாயிரம் வினா விடைகள் நாலு ஆப்ஷனோட யூனிட் வைஸா உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் இருபத்தி ஐந்தாயிரம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது தேவைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகங்கள் படிக்கணுங்கிறதுக்காக நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். இந்த புத்தகம் உங்க கையில இருக்குதாங்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மீதி இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று புத்தகம். சோ இந்த இருபத்தி மூன்று புத்தகம், முதல்ல சொன்ன இருபத்தி மூன்று புத்தகம் உங்களுக்கு போஸ்ட்ல, அதாவது கொரியர் மூலமாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், அனுப்பிடுறோம். கொரியர் மூலம் அனுப்பக்கூடிய இந்த புத்தகங்களை நீங்க வாங்கி அப்படியே என்ன செய்யலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு உங்களுக்கு நூறு பிளஸ்ங்கிற கான்செப்ட்ல நீங்க மதிப்பெண் பெறுவதற்கு செய்ய வேண்டிய பகுதி என்ன? நூறு பிளஸ் என்று மதிப்பெண்ணை உயர்த்துவதற்கு இந்தந்த புத்தகம் உங்க கையில கம்பல்சரி இருக்கணும். தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வெங்கட்ராமன் புக்கு, அடுத்து ஔவையார், பரணர், நக்கீரர், கபிலர் இவர்களுடைய பாடல்கள், இவர்களை பற்றிய குறிப்புகள் உள்ள புக்கு. ஔவையார்னு தனியாவே புக்ஸ், பரணர், நக்கீரர், கபிலர். அதே மாதிரி சங்ககால வள்ளல்கள், பெண்பார் புலவர்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தனியா புக்ஸாவே உங்களுக்கு இருக்குது. அடுத்து திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல், இஸ்லாமிய சிற்றிலக்கியம், திருவிளையாடல் புராணம், இஸ்லாமிய சிற்றிலக்கியம், அதே மாதிரி திருவிளையாடல் புராணம், சரிங்களா? சோ அடுத்து வந்து சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன், சிற்றிலக்கிய செல்வம், ராவண காவியம், கம்பராமாயணம், தமிழ் சிறுகதைகள், ஆழ்வார்களின் வரலாறு, தமிழ் நாடக வரலாறு, மகாபாரதம், பதினெண் சித்தர்களின் வரலாறு, நான் கண்ட நாடக கலைஞர், கிறிஸ்தவமும் தமிழும், சீவக சிந்தாமணி, பன்னிரு திருமுறைகள், பன்னிரு திருமுறைகள், சீவக சிந்தாமணி, கிறிஸ்தவமும் தமிழும். அடுத்து திறனாய்வு ஞானமூர்த்தி. சோ இந்த இருபத்தி மூன்று புக்ஸும் நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம், சரிங்களா? இருபத்தி மூணு புக்கு உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். இருபத்தி மூன்று புக்கு நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்றோம். அதுல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு இந்த இருபத்தி மூன்று புக்கோட பிடிஎஃப் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புக்கை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரிப்படுத்துவதற்கு இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களும் உங்களுக்கு கம்பல்சரி. அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு புத்தகம். இந்த நாற்பத்தி ஆறு புக்ஸையும் நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு இரண்டு புக்குன்னு நம்ம வச்சா கூடயுமே, இரண்டு புக்ஸ்ன்னு வச்சாலுமே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நம்மளுக்கு தேவைப்படும்.
சரிங்களா? சோ ரெண்டு வருஷத்துக்கிட்ட நம்மளுக்கு ரிவிஷன் எல்லாமே சேர்ந்து தேவைப்படும். அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கு, அந்த அளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய பகுதி இருக்கு. ஆனா இந்த தேர்வினுடைய நோட்டிபிகேஷன் என்பது ஆகஸ்ட்ல நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிற தகவல் தான் இப்போதைக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிக்குள்ள இந்த தேர்வு முடிய போகுதுங்கிற பட்சத்துல நம்ம எந்த அளவுக்கு நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும், நம்ம படிக்கக்கூடிய கண்டென்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இப்ப இருந்தே உங்களுடைய ஸ்டடி பிளானை போட்டு உங்க நீங்க என்ன செய்யுங்க, இதை ஒவ்வொன்னா படிச்சு முடிங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், உங்களுடைய தேவைகள், கருத்திற்கு சுபிக்குழுவோட இணைந்தீர்கள். தமிழ் பாடத்துல முழுமையான மதிப்பெண் பெற்று பணிக்கு செல்வதற்கான வழிமுறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். இது நமது சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்லைன் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், டெஸ்ட் பேஜ் ப்ரொவைட் பண்றோம். ஸோ வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அரசு பணியாளராக செல்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.